திருஎம்பாவை. சத்தியை வியந்தது. இளமகளிர் வைகறையில் துயிலெழுந்து ஒன்று கூடிச் சென்று நீராடும் போது இறைவன் பெருஞ்சீரைப் போற்றி மகிழ்தல். மலையிருளில் உறங்குவது விடுத்துப் பரிபாகர் அருள் நீரில் மூழ்க அழைத்தல். திரு அண்ணாமலையில் அருளியது. கொச்சகக் கலிப்பா. திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாள்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போது ஆர் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்ஙன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே எம் தோழி பரிசேலோரெம்பாவாய். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல்லாம் பேசும்போது எப்போது இப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சீ இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் இதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பு ஆர் யாமார் ஏலோரெம்பாவாய். முத்து அன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதனென்று அல்வூரி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை தீரவாய் பத்து உடையீர் பழஅடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தமழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கு ஏல்வோரெம்பாவாய். ஓல் நித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொண்டு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உள்ளெக்கு நின்று உருகையா மாட்டோம் நீயே வந்து எண்ணி கூரையில் துயிலேலோரெம்பாவாய். மாலரியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவு அறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடீனும் உணராய் உணராய்கான் ஏல குழலி பரிசேலோரெம்பாவாய். மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நீலனே பிறவே அறிவு அறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் ஊனே ஊறுகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோனை பாடு ஏலோரெம்பாவாய். அன்னே ஈவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் ஈரும் சீரான். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் தீரப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய். என்னானை என் அரையன் இன்னமுது என்றெல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய். இன்னம் துயலிதியோ வன் நெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசு ஏலோரெம்பாவாய். கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் இயம்பையம்பும் வெண்சங்கு எங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. வாழி இது என்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடு ஏலோரெம்பாவாய். முன்னை பழம் பொருட்கு முன்னை பழம் பொருளே பின்னை புது மைக்கும் பேர்த்தூம பெற்றியனே உன்னை வீரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாள் பணிவோம் ஆங்கவர்க்கு பாங்கு ஆவோம். அன்னவரே எம் கணவர் ஆவாரவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையை எமக்கு எம் கோன் நல்குதியேல் என்ன குறையுமிலோம் ஏல்வோரெம்பாவாய். பாதாளம் ஏழினும் கீழ் சொல் கழிவு பாதமலர் போது அற்புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்று அல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டர் ஊலன் கோதையில் குலத்து அரண் தன் கோயில் பினா பிள்ளைகால் ஏது அவன் ஊரது அவன் பேரார் உற்றார் அயலார் ஏது அவனை பாடும் பரிசு ஏல்வோரெம்பாவாய். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல் செய்ய வெந்நீர் ஆடி செல்வா சிறு மருங்குல் மையா தடம் கண் மடந்தை மணவாளா ஐயா நீயாட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகை எல்லாம் உய்ந்து ஒழித்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோரெம்பாவாய். ஆர்த்த பிறவி தூயர் கெடனாமார்த்து ஆடும் தீர்த்தன்னல் தில்லை சிற்றம்பல தெத்தியாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வலை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பு அரவம் செய்ய அணைக்குழல் மேல் வண்டு ஆர்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொன் பாதம் ஏத்தியிரும் சுனை நீர் ஆடு ஏலோரெம்பாவாய்.
பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்குறுகியினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பீராட்டியும் எம் கோணும் போன்று இசைந்த பொங்கு மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்து ஆர்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடலோரெம்பாவாய். காதற் குழையாட பைம்பூன் கலன்னாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி தீரம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதி தீரம் பாடி அந்தம் ஆமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாததீரம் பாடி ஆடு ஏலோரெம்பாவாய். ஓர் ஒரு காலெம் பெருமான் என்று என்று நம் பெருமான் சீரொரு கால்வாய் ஓவால் சித்தம் களி கூற நீர் ஒரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால் பேரறையர்க்கிங்கனே பித்து ஒருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தால் வாருருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடலோரெம்பாவாய். முன்னிக் கடலை சுருக்கி எழுந்து உடையால் என்ன திகழ்ந்து எம்மை ஆள் உடையால் இட்டிடையின் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நம் தம்மையால் உடையாள் தன்னில் பிரிவு இலாயம் கோமானன்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் மின்னருளே. என்ன பொழியாய் மழை ஏல்வோரெம்பாவாய். செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் மீளாதது ஓர் இன்பம் நம்பாலதா. கொங்கு உன் கரும் குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொன் பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண்ணரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடிநலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் மூடியின் மணித்தோகை வீறு அற்றால் போல் கண்ணாரீரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னாரோலி மழுங்கி தாரைகள் தாமகல பெண்ணாகியானாய் அலியாய் பிறங்கொலி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமும் ஆய் நின்றான் கழல் பாடி பெண்ணே எப்பூம்புனல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும் எம்மச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க எம் கை உனக்கு அல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகலெம் கண் மற்றொன்றும் காணற்க இங்கி பரிசே. எமக்கு எம் கோன் நல்குதியேல் எங்கெழிலென் ஞாயிறெமக்கு ஏல்வோரெம்பாவாய்.
பாவாய் போற்றி அருளுக. நின்னாதியாம் பாதமலர் போற்றி அருளுக. நின்னந்த மாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொன்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் இரு ஆமினை அடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாமுய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாமார்கழி நீராடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.